ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சோறு வந்து ராத்திரியில் வந்து பாக்கி வந்துருச்சு. அந்த சோறு வந்து நம்ம வச்சோம்னா அப்படியே வேஸ்ட் ஆயிரும். தண்ணி ஊற்றி வச்சாலும் மறுநாள் சாப்பிட்றதுக்கு சாப்பிடவே முடியாது. அது வசியமும் புளிக்குழம்ப வச்சு அதை கிண்டி வைக்க போகிறேன். கிண்டி வச்சோம்னா காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு வந்து பொரிஞ்சு வரதுக்குள்ளே நம்ம எடுத்தோம்னா அந்த ஒரு கசப்பு தன்மை இருக்கும்.
அப்புறமா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருங்க. இது நல்லா வறுத்துக்கிறலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு.
நல்லா வறுந்துருச்சு, எடுத்துக்கிறலாம். இப்போ
ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு டீஸ்பூனு வெந்தயம் சேர்த்துக்கிறலாம்.
இந்த வெந்தயத்தையும் நல்லா வறுத்துக்கலாம்.
இந்த வெந்தயத்தையும் நல்லா வறுத்துக்கிறலாம்.
வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, இதையும் எடுத்து வச்சுக்கிறலாம்.
அதையும் எடுத்து அந்த தட்டில் கொட்டி வச்சிடலாம். காஞ்ச மிளகா நம்ம வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம்.
நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நான் வந்து மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன்.
நான் வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன்.
அதையும் நல்லா வறுத்துக்கிறலாம்.
இதையும் நல்லா வறுத்துக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். இது வந்து ஆறட்டும். அப்புறமா ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பின்னாடி நான் நான் வந்து கடலை பருப்பு தான் சேர்க்குறேன். வடை பருப்பு இல்லை, அது வச்சு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். நாலு காஞ்ச மிளகா வந்து பிச்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து போட்டு அதை நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கின பின்னாடி ஒரு கப்பு புளி தண்ணி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா புளிக்குழம்பு வந்து அந்த தண்ணியாகவே இருக்கும். இதை வந்து நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். குழம்பு கொதிக்குமுள்ள இது வந்து பொடியை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக நல்லா அரைச்சிக்கிறணும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா தளப்பல தளப்பலன்னு கொதிக்குது. அப்படி இந்த பருவத்தில் வந்து நம்ம வந்து பொடி சேர்க்கக்கூடாதுங்க, இன்னும் நல்லா வற்றணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா குழம்பு நல்லா வற்றிரும். பாருங்கள், நல்லா வத்திருச்சு பாருங்கள். பொடி வந்து நம்ம மொதவே சேர்த்தோம்னா, ரொம்ப கொதிக்க விட்டோம்னா பொடியை சேர்த்துட்டு ஒரு கசப்புத்தன்மை வரும். அது வச்சு தான் நம்ம இந்த குழம்பை இறக்க போகிற போது தான் இந்த பொடியை சேர்க்கணும். நான் அரைச்சி வச்ச பொடியில் வந்து ஒரு பகுதி தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து புளி தண்ணிக்கு ஏற்றாப்புல நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு ஏற்றாப்புல பொடியை சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். பொடியை சேர்த்ததுமே இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறின பின்னாடி நம்ம சாதத்தில் போட்டு நல்லா கிண்டி வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சு சாப்பிட்ற போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்துக்கு வந்து ஒரு வடை இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து வடை ஈஸியாக கிடைக்கும். இப்படி சாதத்தை வச்சு வடையை வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாய் மக்களே.